குருஜியின் அன்பு வணக்கம். திருமண பொருத்தத்தில் அடுத்த பொருத்தமாக கணப்பொருத்தம் என்று உள்ளது. கணப்பொருத்தம் என்றால் என்ன? அவை தம்பதிகளினுடைய ஒரு ஆணுக்குரிய குணமும் பெண்ணுக்குரிய குணமும் எப்படி இருக்கும் என்று விளக்குகிறது தான் கணப்பொருத்தமாகும். இவற்றில் ஒரு தம்பதிகளுக்கு ஒரே கணமாக இருந்தால் சேர்க்கலாம். தேவகணமும் ஒரு மனுஷ கணமும் ஆனாலும் சேர்க்கலாம். ஆண் ராட்சச கணமும் இருந்து பெண் தேவகணமானால் மத்தியமத்தில் பொருந்தும். பெண் ராட்சச கணமானால் ஆணுடையது தேவகணமானாலும் மனுஷ கணமானாலும் பொருந்தாது. இதுதான் விளக்கம். இப்படி ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள கணங்களை பொறுத்து அவைகள் பொருந்தும் என்று எடுத்துக்கொள்ளலாம். நன்றி.